அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் நாற்பத்தி எட்டு. இரக்கமுடையவருக்கே இரக்கம் காட்டுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புதல்வியர் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களின் மகள் அல்லது மகன் இறக்கும் தருவாயில் இருப்பதாகவும், எனவே அங்கு வந்து சேர வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அனுப்புகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நானும் ஸஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தோம். உபைது இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்ததாகவே நான் கருதுகிறேன். மேலும் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் புதல்விக்கு சலாம், அதாவது முகமன் சொல்லி அனுப்பியதோடு, அல்லாஹ் எடுத்துக்கொண்டதும் கொடுத்ததும் அவனுக்கே உரியது, ஒவ்வொன்றுக்கும் அவனிடம் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு, எனவே நன்மையை எதிர்பார்ப்பாயாக, பொறுமையை கைக்கொள்வாயாக என்று கூறி ஆள் அனுப்பினார்கள். அப்போது அவர்களின் புதல்வியர் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு, கண்டிப்பாக எனது தந்தை அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே வர வேண்டும் என்று மீண்டும் கூறி அந்த ஆளை திருப்பி அனுப்புகிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்தார்கள். நாங்களும் அவர்களுடன் எழுந்தோம். தம் முதலின் புதல்வியின் வீட்டுக்கு சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மடியில் சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறிக் கொண்டிருந்த குழந்தை கிடத்தப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரண்டு கண்களும் நீர் சொரிந்து கொண்டே இருந்தது. உடனே அவர்களிடம் ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்ன இது, அழுகிறீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது அல்லாஹ் தன் அடியார்களின் தான் நாடியவர்களின் உள்ளங்களில் அமைத்துள்ள இரக்க உணர்வாகும். அல்லாஹ் தன் அடியார்களில் இரக்கமுடையவருக்கே இரக்கம் காட்டுகிறான் என்றும் கூறினார்கள். இதை உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே இந்த செய்தியில நம்ம பெற வேண்டிய முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ் நம்மை படைத்து இந்த உல நமக்காக இந்த உலகத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ் அதிக இரக்க குணம் கொண்டவனாக இருக்கிறான் என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அவன் கல் நெஞ்சன் அல்ல, முழுக்க முழுக்க நம் மீது இரக்க குணம் கொண்டவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அதுக்கு அளவே கிடையாது, இதுக்கும் அளவே கிடையாது. அப்படிப்பட்ட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அளவு அளவற்ற இரக்க குணமுடையவனாக இருப்பதால் நாமும் நம்முடைய சக மக்களோடு இரக்க குணமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான்.